Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. பார்த்தீங்கன்னா Dhaya Builder சாரோட நிறைய கோஆர்டினேட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி கம்பி கட்டுற ஸ்டேட்டில் வந்திருக்கோம். சாரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். என்ன வந்து இன்ஃபர்மேஷன் வேணும்னாவும் இல்லை நீங்கள் பில்டிங் கட்ட போகிறீங்கனாவும் சிறந்த முறையில் வந்துட்டு வந்து கட்டித்தரப்படும். அதுமாரி ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சஜஷன் வேணும், நீங்கள் வந்துட்டு கட்டியிருக்கீங்க வீடு, அதை வந்துட்டு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், இல்லை வேறு ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்துட்டீங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாவும் வந்துட்டு வந்து நிச்சயமாக வந்து எங்களால் வந்து பண்ணித்தர முடியும். நீங்கள் வந்து காண்டாக்ட் நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், கொடுக்குற காண்டாக்ட் நம்பரை. இதில் பார்த்தீங்கன்னா பீமு எவ்வளோ வந்துட்டு இன்ச்சஸ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ளோருமே ஒரே மாதிரி தான் ஸ்ட்ரக்சரில் இருக்கணும். கீழேருந்து மேலே வரையும் அதே ஸ்ட்ரக்சரில் தான் வந்து ஃபாலோ பண்ணணும் கிட்டத்தட்ட. இதில் பார்த்தீங்கன்னா பீம்ஸ் வந்து காலமோட கரெக்டாக வந்து உள்ளார கோர்த்து மேலே போயிருந்துருக்கணும். பீமு எந்த இடத்துல முக்கால் வேணும், முக்காலுக்கு ஒன்று, முக்காலுக்கு முக்கால், அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரைக்கு முக்கால், ரெண்டுக்கு முக்கால் கூட சில இடத்துல வந்துட்டு வந்து தேவைப்படும். அதெல்லாம் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நம்ம ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த பீமோட அளவு, அந்த கம்பியோட அளவு பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் எம்எம், அப்புறமேல வந்து டுவெண்ட்டி எம்எம் ராடு வந்து போட்டே ஆகணும். டுவெல் எம்எம் ராடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரூமுங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து பில்லர் வருது அப்படின்னா அது மாதிரி டைமில் வந்து அதை வந்து போட்டுக்கலாம். காலமோட உள்ளார வந்து கோத்துருக்கணும். இதுமாரி படிக்கட்டு கட்டுறோம் அப்படின்னா அதை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் அதை வந்து கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகிருக்கணும். நம்மளோட ஃப்ளோரோட வந்து கனெக்ட் ஆகி அந்த கம்பியை வந்துட்டு வந்து இதோட வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் படிக்கட்டோட ஸ்ட்ரென்த்து வந்து நிச்சயமாக இருக்கும். கம்பியை இதுமாரி கூட குறைச்ச வச்சு வெட்டணும். கூட குறைச்சி வச்சு வெட்டினா தான் போல் அந்த வந்துட்டு வந்து டிஸ்கனெக்ட் ஆகாமல் இருக்கும். Two way slab, one way ஸ்லாப்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதேமாரி கவர் பிளாக்கு வச்சே ஆகணும். கன்சீல் கன்சீல் பீம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பீம் இது ஃப்ளோருக்கு கீழேயே வந்துட்டு வர்றது, அதை வந்து நிச்சயமாக வந்து நீங்கள் வந்துட்டு போடுறப்ப அதில் வந்து பார்த்துங்க. பாத்ரூமுக்கு கன்ஸ் பாத்ரூமுக்கு பார்த்திங்க அப்படின்னா கீழே ஃப்ளோருக்கு கீழே தான் வந்துட்டு வந்து இறங்கி தான் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஒரு அடி கீழே போட்டுங்க. அப்போ தான் வந்துட்டு வயசானவங்களுக்கு எப்போயுமே ஈஸியாக இருக்கும். தண்ணி தேங்குனுச்சு இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைனா வீட்டில் உடனடியாக வந்து அந்த தண்ணியை வலிச்சு பாத்ரூம் வழியாக அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கவர் பிளாக்கு ஒவ்வொரு வந்து பில்லர்லேயும் கவர் பிளாக்கு சைடில் கீழே அது மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக வைக்கணும். கம்பியை வந்து கரெக்டாக வளைச்சி விடணும். பீம் பார்த்திங்க அப்படின்னா பீமுக்கு போடுற கம்பியும் அடுத்தது பார்த்திங்கன்னா காலத்துக்கு போடுற கம்பியும் வந்துட்டு வந்து எந்த சேஞ்சஸும் இருக்கக்கூடாது. First floor, second floor, third floor அப்படின்னு எந்த ஃப்ளோர் போனாலும் அது கரெக்டாக இருக்கணும். ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி வந்துட்டு வந்து கம்பி வாங்கி போடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒயரிங் வந்து போடுறதுக்கு electrical line வந்து இழுக்கிறதுக்கு குழாய் வந்து பதிச்சிருக்காங்க. எந்தெந்த இடத்துல லைட்டு வேணுமோ அந்தந்த இடத்துல வந்துட்டு வந்து கரெக்டாக வந்து பாக்ஸ் வந்து போட்டுங்க, ஜங்ஷன் பாக்ஸு. இது ஃபஸ்ட்டே நீங்கள் பில்டர்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து அழகாக போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எலிவேஷன் டிசைன் இதெல்லாம் டிவி யூனிட்டு, இந்த இடத்துல டிவி யூனிட் வருது அப்படின்னா ஒரு இன்ச்சு பைப்பு இல்லைன்னா ஒன்றரை இன்ச்சு பைப்பு உங்களோட நீடுக்கு ஏற்றாப்புல எவ்வளோ ப்ளக் வருதோ அதுக்கு ஏற்றாப்புல வந்து அதை வந்து போட்டுங்க. மெயினான இடத்துல பெரிய வந்துட்டு வந்து பாக்ஸு ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு எலிவேஷனுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து லைட்டு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுங்க இது மாதிரி டைம்லேயே. அப்போ தான் வந்து தேவையில்லாமல் நம்ம வந்துட்டு எந்த கிரில்லு இல்லை வெளியில் வந்துட்டு யூனிட் போகிற மாதிரி தெரியாமல் செவுத்துல வந்து நோண்டாமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். சிசிடிவி கேமரா இல்லை நீங்கள் வந்துட்டு வந்து வேறு ஏதாச்சும் யூனிட் வைக்கிறீங்க அப்படின்னாவும் இது வழியாக வந்து அழகாக வச்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பலகை போட்டுக்கணும். கவர் பிளாக் வந்து நவுறாமல் பார்த்துக்கணும். இதுமாதிரி கலவை கொட்டுறப்ப அஞ்சு இன்ச்சு இல்லை வந்துட்டு வந்து ஆறு இன்ச்சு அப்படின்னு உயரம் வந்து செக் பண்ணிக்கணும் எப்பயுமே. அது செக்கர் ஒன்று இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஹூக்கு ஏதாச்சும் வந்து ஊஞ்சல் கட்டுறீங்க இல்லை வேறு ஏதாச்சும் வெயிட்டான சாமான் தொங்க விட்றீங்கன்னா இது மாதிரி ஹூக் வாங்கி கரெக்டாக வந்து மாட்டி விட்டுக்கணும். இந்த ஹூக்கு வந்துட்டு ஊஞ்சல் மாட்டுறதுக்கு வேறு எதுக்குனாலும் வந்துட்டு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கலவை போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிடணும். ட்ரில்லு போட்டு போடுறது நிச்சயமாக வந்துட்டு வந்து ஒரு தப்பான விஷயம். இதுமாதிரி வந்து ஒவ்வொரு பீமுக்கும் நல்லா கேரிங்காக வந்துட்டு போட்டுக்கணும். அதேமாதிரி ஒர்க்கர்ஸோட பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்துட்டு வந்து இதேமாதிரி ஒரு ஷூவை போட்டுக்கணும். இது வந்துட்டு மடக்கு படிக்கட்டு, இதுக்கான கம்பிகள் இருக்குது, வேலைகள் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பலகைலாம் கரெக்டாக வந்து அடிச்சிருக்கணும். ஒவ்வொரு வாட்டி போடுறப்பையும் வைப்ரேஷன் வந்து போடணும். வைப்ரேஷன் வந்து கொஞ்சமாக போடணும், ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, போடாமையும் இருந்துடக்கூடாது. அது வந்து கம்பல்சரியாக வந்து நம்ம வந்து போட்டே ஆகணும் வைப்ரேஷன். அப்போ தான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு சிங்க் ஆகும். இதுமாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணி பக்காவாக வந்து வீடு கட்டுனீங்க அப்படின்னா உங்களோட காங்க்ரீட்டு அதேமாதிரி கலவை எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். கீழே கலவையும் போய் பார்த்துக்கணும். Thank you.